பெரியார் மறைந்து விட்டாரா? பெரியார் என்பது அவரின் பெயர் அல்ல, அது ஒரு சித்தாந்தம். பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னர் தோன்றியதாக சொல்லப்படும் மனுவின் நீதியே இன்னும் உயிர்ப்போடு இருக்கும்போது 100 ஆண்டுகளுக்கு முன்னர் தோன்றிய ஒரு சித்தாந்தம் அழிந்து விடுமா என்ன? அவரின் சிலையை அகற்றினால் சித்தாந்தம் அழிந்துவிடும் என்பதில்லை. பின் ஏன் இந்த எதிர்ப்பு? சிலையை கூட இங்கே தொட முடியாது என்ற உணர்வின் குறியீடுதான் அது. முன்பை விட இப்போது அதிகமாக பெரியாரிசம் பற்றி பேச வேண்டிய கட்டாயம் எல்லோருக்கும் இருக்கிறது. பேசுவோம். கருப்பு சட்டை அதிகார வர்க்கத்தின் கண்களில் மிரட்சியை கொண்டு வரும் வரையில், பெரியாரை புறக்கணித்து விட்டு இங்கு அரசியல் செய்ய முடியாது என்ற நிலை இருக்கும் வரையில், பேரென்ன என கேட்டால் பெருமை விடுத்து பெயரை மட்டுமே சொல்லும் வரையில், அடையாளங்களை அறிவிக்க கூச்சப்படும் நிலை இருக்கும் வரையில், சாதி மத ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் வரையில் பெரியார் இருப்பார்.